வணக்கம் வியூவர்ஸ், நம்பியூர் Dreamland சார்பாக உங்களை எங்களது சேனலுக்கு அன்புடன் அழைக்கின்றேன். இன்று புதுசா விற்பனைக்கு வந்திருக்கிற பூமியில தானே இருக்கிறோம். இது எங்க அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தோம்னா, கோபியிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்துல, சத்தியமங்கலத்திலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்துல, சத்தியமங்கலம் டு அத்தானி செல்லும் மெயின் ரோட்ல இருந்து மூணாவது கிலோமீட்டர் தூரத்துல கட்ரோடு தார் ரோடு பேஸ்ல இருந்துங்க பதினாறு அடி அகலமுள்ள மண் பாதையில இருநூறு அடி வந்தா இந்த பூமியினோட எட்ஜ் ஸ்டார்ட் ஆயிருங்க. இந்த பூமியினோட அளவு எவ்வளவுன்னு பார்த்தோம்னா மூணு ஏக்கர் இருபத்தி எட்டு சென்டுங்க. தனி கிணறு, தனி போர், தனி சர்வீஸ், அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோட இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியில ஐம்பது தென்னை மர காப்பு நிலையில இருக்குதுங்க. மேலும் என்னென்ன தகவல் இருக்குன்னு உள்ள போய் பார்ப்போம். இந்த பூமியில குடியிருக்கிறதுக்கு வீடு பார்த்தோம்னா, அதாவது வந்து மூணு சென்ட் அளவுள்ள வீட்டை தாங்க நாம பின்னாடி பார்க்குறோம். இது வந்து சிமெண்ட் சீட்டான மேயப்பட்ட வீட்டை தானே நாம் பார்க்குறோம். இதுல ஐம்பது தென்னை மர காப்பு நிலையில இருக்குதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அப்போ இதைத்தான் நாம பார்க்குறோம். இதனோட வயது வந்து பார்த்தோம்னா ஒரு முப்பது வருஷம் வயதுள்ள மரத்தை தாங்க நாம பார்க்குறோம். இந்த பூமிக்கான கிணறு தனி கிணறுன்னு சொன்ன பார்த்தீங்களா, இப்போ இந்த கிணத்தை தான் நாம பார்த்துட்டு இருக்கிறோம். இதனோட ஆழம் எவ்வளவுன்னு பார்த்தோம்னா எண்பது முழம் ஆழமுள்ள கிணத்தை தாங்க பார்க்குறோம். இது போக இதுக்கு போர் ஒன்று இருக்குதுங்க. டபுள் குரோர் சுவிட்சு வச்சு இதே ஒரே சர்வீஸில் ரெண்டையும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகே வேஸ், இந்த மூணு ஏக்கர் இருபத்தி எட்டு சென்டுக்கான விவரங்கள் எல்லாமே இதுக்குள்ள என்னென்ன இருக்குதுன்னு எல்லாமே பார்த்துட்டோம். அதாவது வந்து சத்தியிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில், சத்தியமங்கலம் டு அத்தானி செல்லும் பாதையிலிருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. ஐம்பது தென்னை மரம், தனி கிணறு சர்வீஸோட ஒரு சின்ன வீட்டோட இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி ஒரு ஏக்கரின் விலை, பூமியின் உரிமையாளர் என்ன விலை கேட்குறாருன்னா அறுபத்தி ஏழு லட்சம் ரூபா கேட்குறாருங்க. நாம உடன் கிரயம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தைக்கு போகும்போது கண்டிப்பாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, மேலும் இந்த பூமி பற்றி தகவலுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.